சர்தார் வேதரத்னம் பிள்ளை உட்பட இந்த பகுதிக்கு நடைபயணமாக உப்பு சத்தியாகிரகம் செய்ய வந்தார்கள். இங்கேதான் உப்பு எடுத்து சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு கைதானார்கள். இது மறக்க முடியாத இந்திய சுதந்திர போராட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்த நாளில் வருடம் வருடம் எங்களுடைய இந்த மாவட்டத்தின் முக்கிய பெரும் தலைவர் அண்ணன் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்கள் தொடர்ந்து இதை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் நாங்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று உப்பு சத்தியாகிரக நாள். மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை இருபத்தி நான்கு நாட்கள் முன்னூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நடந்து அங்கே சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி நோக்கி சென்றார். அதைத் தொடர்ந்து எங்களுடைய தலைவர்கள் இங்கே திருச்சியிலிருந்து வேதாரண்யம் நோக்கி உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார்கள்.
அது
தென்னிந்தியாவின் மிகப்பெரிய போராட்டமாக அது கருதப்பட்டது.
கீழே பிடிங்க ப்ரோ.
இன்றும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கிறது.
புரியலையா ஓரளவுக்கு? நீ டவுன் பண்ணு, டவுன் பண்ணு,
இந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் நடத்திய இந்த நிகழ்வில் நாங்கள் எல்லாம் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
ஓ டவுன் பண்ணு.
இன்று வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக நாளில் நாங்கள் சபதம் ஏற்றிருக்கிறோம். இந்தியாவில் முதன்மை கட்சியாக காங்கிரஸ் கண்ட கனவை நினைவாக்குவது என்பதை நாங்கள் உறுதிமொழியாக எடுத்திருக்கிறோம். ஆகவே எல்லா மக்களுக்குமான தேசம், எல்லா மக்களுக்குமான மண், எல்லா மக்களுக்குமான நாடு என்பதை கருத்தில் கொண்டுதான் சர்தார் வேதரத்னம் பிள்ளையும் ராஜகோபாலாச்சாரியம் இந்த நாட்டு விடுதலைக்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். ஆனால் இன்று யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை பாஜக அரசு முடிவு செய்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்று பிரகடனத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்தியாவில காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியும். இந்த தேசத்தினுடைய முகமாகவும் இந்த தேசத்தினுடைய குரலாகவும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறார். நன்றி.